தொடர்வது தமிழகம் விழுப்புரம் திருக்கோவிலூரைச் சேர்ந்த ஸ்ரீ ராமானந்த குருஜி அவர்களின் சொற்பொழிவு.
वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
A9 radio வாசகர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்று நாம் நமது இந்து மதத்தில் மிக முக்கியமான, அதே நேரம் முதல் காரணமாக இருக்கின்ற கணபதி வழிபாட்டின் சிறப்பை சற்று சிந்திப்போம். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியம் வெற்றியாக, மங்களகரமாக, மனதுக்கு சந்தோஷம் தருவதாக முடிவதற்கு நாம் விநாயகரை வழிபட்டுத்தான் எதையுமே செய்வோம். இந்த பழக்கம் புதியதாக நமக்கு வந்தது அல்ல. காலகாலமாக நமது தகப்பனார், நமது பாட்டனார், பாட்டனாரின் பாட்டனார் என்று ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகின்ற ஒரு பழக்கம். எதற்காக விநாயகரை நாம் முதலில் வழிபட வேண்டும்? ஏன் சைவ மதத்தில் இருப்பவர்கள் சிவபெருமானை வழிபடலாம், வைஷ்ணவத்தில் இருப்பவர்கள் திருமாலை வழிபடலாம், சாக்தத்தில் இருப்பவர்கள் சக்தியை வழிபடலாம். ஆனால் வைஷ்ணவத்தில் இருப்பவர்களும் விஸ்வசேனர் என்ற ஒரு பெயரை கொடுத்து விநாயகரை வழிபடுகிறார்கள் முதல் முதலாக. அதே போல சைவத்திலும் விநாயகரை Vinayagar என்று அழைக்கிறோம், சாக்தத்திலும் விநாயகரை Vinayagar என்று அழைக்கிறோம். அந்தந்த மதத்தினுடைய முதல் மூர்த்திக்கு கூட கொடுக்காத மரியாதை விநாயக பெருமானுக்கு நாம் கொடுப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன என்று சொன்னால், இந்த உலகம் நாதமயமானது. இந்த உலகம் எதிலிருந்து வந்தது என்று சொன்னால் நாதத்திலிருந்து வந்ததாக நமது வேதங்களும் நமது திருமுறைகளும் சொல்லுகிறது. அதனால்தான் நாத விந்து என்று இறைவனை அழைத்தார்கள். அந்த நாதம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் பிரணவநாதமாக இருக்கிறது. பிரணவநாதம் என்பது அண்டம் முழுக்க நிறைந்திருக்கிறது. அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கிறது என்று சொல்வார்கள். நமது பிண்டத்திற்குள்ளும், அதாவது நமது உடம்பிற்குள்ளும் அந்த பிரணவநாதமே எப்போதுமே ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
இதை மிக சுலபமான ஒரு பயிற்சியில் நாம் பார்க்கலாம். நாம் நன்றாக தெளிவாக படுத்துக்கொண்டு நமது காதுகளையும் கண்களையும் விரல்களால் அழுத்த மூடிக்கொண்டு சுவாசத்தை சற்று நேரம் நிறுத்தி நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நமது மண்டைக்குள் என்ற பிரணவநாதம் கேட்கும். இந்த பிரணவநாதம் தான் உயிர். கைதேர்ந்த வைத்தியர்கள் நாடியின் துடிப்பில் இந்த பிரணவத்தை அறிந்து ஒருத்தனுடைய ஆயுள் எப்போது முடியும் என்பது வரை கூட சொல்லிவிடுவார்கள். ஆக இந்த ஒலி அமைப்பு தான் இந்த உலகத்தினுடைய அமைப்பு. அந்த பிரணவத்தின் வடிவமாக Vinayagar இருக்கிறார். விநாயகருடைய தோற்றமே பிரணவத்தினுடைய வடிவம்தான். அது மட்டும் விநாயகருக்கு சிறப்பு அல்ல. விநாயகருக்கு இருப்பது பெரிய காதுகள். அது நமக்கு தெரியும். ஆனையின் காதுகள் விசிறி போல அசைந்து அசைந்து ஆடுவது பார்ப்பதற்கு மிகவும் அழகான, மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றுகின்ற ஒரு ரம்மியமான காட்சி. அந்த ஆனையின் காதுகள் எதை நமக்கு உணர்த்துகிறது என்று சொன்னால், நமது கேள்வி ஞானம் என்பது கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் என்பது அறிவை இத்தோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது, இன்னும் அதிகரிக்க வேண்டும், இன்னும் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற நமது ஆர்வம் ஒரு குறைவுபட்ட ஒரு சிறிய அளவிற்குள்ளே இல்லாமல் பறந்து விரிந்து இருக்க வேண்டும் என்று சொல்வதுதான் விநாயக பெருமானின் முரம் அளவு காது. அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய கேட்கும் திறனை, அதாவது அறிவை வளர்க்கும் திறனை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து கொண்டே போக வேண்டும் என்பதற்குத்தான் விநாயக பெருமானின் பெரிய செவி நமக்கு காட்டப்படுகிறது. அதே போல அவருடைய வயிறு, நிறைய பேர் அவருடைய வயிறை பார்த்துவிட்டு என்ன தொப்பை அப்பனை என்று கிண்டல் செய்வார்கள். ஆனால் அந்த உருண்டை வயிறு, மிக பிரம்மாண்டமான அந்த வயிறு வெறும் வயிறை குறிப்பது அல்ல, இந்த பிரபஞ்சத்தை குறிப்பது, இந்த அண்டத்தை குறிப்பது. இந்த அண்டம் எல்லாமே அந்த வயிற்றுக்குள், அதாவது உலகம் எல்லாமே கடவுளுக்குள் அடக்கம் என்று காட்டுவதற்குத்தான் விநாயகருக்கு பெரும் வயிறு. அதே போல அவருக்கு இருக்கின்ற தும்பிக்கை, அது யானைக்கு இருக்கின்ற தும்பிக்கையாக இருந்தாலும் மிக முக்கியமாக விநாயக பெருமானுக்கு தும்பிக்கை ஏன் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அணில் என்ற ஒரு சிறிய பிராணியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த அணிலினுடைய சுவாச கோஷம், அதாவது அதனுடைய நுரையீரல் அடிக்கடி வேக வேக வேகமாக சுருங்கி விரியும். அதாவது அதற்கு மூச்சு என்பது மிக வேகமாக போய்கொண்டிருக்கும். அதனால்தான் அதற்கு ஆயுள் கம்மி. ஆனால் யானையினுடைய சுவாச கோஷம் மிக சுலபமாக மிக அதிகமான இடைவெளி, கால இடைவெளியை எடுத்துக்கொண்டு மிக நீண்ட மூச்சை யானைக்கு இடமிருந்து நாம் பார்க்கலாம். அதனால்தான் யானைக்கு மிக நீ நீள மூக்கு. இந்த நீள மூக்கு ஆழ்ந்த மூச்சியை நமக்கு உணர்த்துகிறது. ஆழ்ந்த மூச்சியானது யாரிடம் இருக்கிறதோ, மிக நிதானமான ஒரு மூச்சு விட்டு பழகக்கூடிய தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் நீண்ட ஆயுளோடும் மட்டுமல்ல நீண்ட ஆரோக்கியத்தையோடும் வாழ்வார்கள். ஆக இந்த பிரபஞ்சத்தினுடைய வளர்ச்சி, இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றம், உயிர்களினுடைய வளர்ச்சி, உயிர்களின் ஞானம், உயிர்களின் ஆரோக்கியம், உயிர்களின் ஆயுள், இப்படி எல்லாவற்றையுமே சொல்லுவது விநாயக பெருமானின் திருவுருவம் என்பதனால் விநாயக பெருமானை எல்லா காரியங்களுக்கும் நாம் முன்னிட்டிருக்கிறோம். விநாயக பெருமானை மிக அற்புதமாக, அதாவது முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா என்று அருணகிரிநாத பெருமான் பாடுவார். அதாவது சிவபெருமான் முப்புறம் எரிக்கின்ற போதே கூட விநாயக பெருமானை நினைக்கவில்லை என்பதற்காக விநாயக பெருமான் சிவபெருமான் பயணம் செய்த ரதத்தினுடைய அச்சை ஒடித்து தன்னை நினைவுபடுத்தினார் என்கும் போது, அதாவது உலகை படைத்த முழுமுதற் கடவுளான சிவபெருமானையே இயக்க வைக்கக்கூடிய சக்தி பிரணவத்துக்கு இருக்கிறது. பிரணவந்தான் உலகம், பிரணவந்தான் இறைவன், பிரணவந்தான் இந்த ஜீவன்கள் என்று எல்லாவற்றுக்கும் உணர்த்துவதற்காக வந்ததே விநாயகர் வழிபாடு என்று இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
वक्रतुण्डाय धीमहि तन्नो बुद्धिः प्रचोदयात्। तन्नो बुद्धिः प्रचोदयात्।